உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. இந்த ஷாலை பார்த்து முடி தொங்குற மாதிரி இதெல்லாம் ரொம்ப அநியாயமா தெரியலையா? ஆ? ஷாலுக்கும் முடிக்கும் வித்தியாசம் தெரியாம போயிருச்சா உங்களுக்கு? இன்னைக்கு உங்க வீட்ல என்ன சாப்பாடு? அப்புறம் உங்ககிட்ட பேசினது அப்புறம் நான் நிம்மதியா இருக்கேன். இதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் மறந்துடுங்க. நான் இப்ப பேசிட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா தான் இருக்கேன். அப்படியா? ஓகேங்க. உங்களுக்கு தோணுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான். நம்ம வீட்ல சாம்பார், ரசம், சாப்பாடு தான். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அட்வான்ஸ் ரமலான் வாழ்த்துக்கள். ஃப்ரைட் கார்ன் ப்ரோ இருக்கீங்களா? போயிட்டீங்களா? கேசவன் ப்ரோ இரவு வணக்கம், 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 வணக்கம். வாங்க ப்ரோ. எப்படி இருக்கீங்க? அநியாயமா தெரியலையே! சொல்லணும்னு தோணுது. அப்படியா? அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க. காசா பணமா? உருட்டுங்க, உருட்டுங்க. உங்க மனசு போல உருட்டுங்க நீங்க. சிவரஞ்சனி உங்களை கேட்டதா? யாருங்க சிவரஞ்சனி? எந்த ஊர் நீங்க? தோழரே வாங்க தோழரே. தோழி வணக்கம். எங்க நண்பா இருக்காங்கங்க. தோழரே சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சிவரஞ்சனி யாரு? ஓ! உங்களோட மனைவியா? சரி, சரிங்க. ஹாய் சிஸ்டர். வாங்க சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல அனைவரும் நலமா? எந்த ஊர் நீங்க? Thank you. இன்னைக்கு எங்க வீட்ல நோம்பு கஞ்சி, பேரிச்சம்பழம். இன்னைக்கு ஏதும் சமைக்கவில்லை. புரோட்டா தான் வாங்கி சாப்பிட்டோம். அப்படியா? Okay, okay. Like 19. Okay தோழரே. நன்றி. ரொட்டி தான் என்று தோழி. நீங்கள்? நம்ம வீட்ல இன்னைக்கு டிஃபன் இல்ல. சாப்பாடு சாம்பார், ரசம் அவ்வளோதான். தஞ்சாவூரா? தலையாட்டி பொம்மை இருக்கு ஊரு இல்லைங்களா? ஒரு பொம்மை வாங்கி எனக்கு பார்சல் அனுப்பி விடுங்க கேசவன் ப்ரோ. அந்த உருட்டை கேட்டு கந்தவர் கோட்டை சமஸ்தானமே ஆடி போயிடுச்சு. காந்தவர் கோட்டை, கந்தவர் கோட்டை எதுல வரும்? அனுஷ்கா மேம் படம் தானே அது? என்ன படம்?
மணிகண்டன் ப்ரோ, ஹலோ மேடம், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? இருக்கோம் ப்ரோ. இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தஞ்சாவூர் மண் எடுத்து அந்த பாட்டு வேற எனக்கு வரமாட்டேங்குது டக்குன்னு. தோழி தோழி போதும், லிஸ்ட் பெருசா போகுது. நீங்க கந்தவர் கோட்டை. நான் உடுமலைப்பேட்டைங்க. உடுமலைப்பேட்டை நானு. கந்தவர் கோட்டை இல்ல. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல பிரதர், இனிமே தான் சாப்பிடணும். சாப்பாடு மதியம் வச்சது கொஞ்சம் இருந்தது. சரி சாப்பாடு வச்சுக்கலான்னு இருந்தேன். அப்புறம் தம்பி வந்தான் டியூஷன் விட்டு வந்துட்டு, எப்பவுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ கூப்பிட்டு வந்து எக்ஸாம்ல பப்ளிக் போயிட்டு இருக்கனால இங்க தான் படுப்பானுங்க. இன்னைக்கு வந்து நான் அவங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. சரி ஓகே, நம்ம சூடா சாப்பாடு வச்சுக்கலான்ட்டு வச்சு விட்டேன். வாங்க சோப்ராஜ் தமிழ் ப்ரோ வாங்க. வணக்கம் சகோதரி சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் உடுமலைப்பேட்டை தான். அம்மாவட்டி பெதப்பம்பட்டி பக்கம். இந்த பக்கம் திருமூர்த்தி மலை போல உடுமலை திருப்பதி. நீங்க உடுமலைப்பேட்டையா? Super super. எத்தனை தடவைப்பா சொல்றது உடுமலை உடுமலைன்னு. எனக்கு என் ஊரே எனக்கு மறந்துரும் போல. காணோம் கிருபா பிரியா வரல. ஒருத்தையும் காணோங்க. டைம் என்னாச்சு? லைவுக்கே வர்றதில்ல. என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. சரி, ஏதாவது ஒர்க் இருக்கும்ல.